சொல்லுங்க சொல்லுங்க என்ன அதிரடியா வந்து நம்ம யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து சொல்லிருப்பாரு உத்தரப்பிரதேசத்துல என்ன சொல்லிருக்காரு இருக்காரு லவ் ஜிகாத் பண்றது இல்லையாமா அங்க எல்லாம் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாபியா கும்பல்லாம் வந்து அனுப்பி வைக்கப்படுறாங்களா அனுப்பி வைக்க வேண்டிய விதத்துல எங்க அனுப்பணுமோ அங்க அனுப்பி வைக்கிறாங்களா எந்த ஒண்ணு பதற்றமும் இல்ல நாம் எல்லாம் வந்து ஒற்றுமையா இருந்தா இன்னும் பல விஷயங்கள் சாதிக்க முடியும் பிரிஞ்சு இருக்க கூடாதுங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு சரி அதை பத்தி என்ன நீங்க ஏதாவது கேட்டிங்களா பாத்துக்கலாம் உங்களுக்கு விவரம் தெரியுமா தெரிஞ்சா அதுக்குரிய விவரத்தை சொல்லுங்க உங்க கருத்தை சொல்லுங்க கேப்போம் இது தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருக்காரு மும்பைல அதாவது யாரெல்லாம் பொதுமக்களுக்கு எங்க ஆட்சியில உத்தரப்பிரதேசத்துல பொதுமக்களுக்கு இடையூறு பண்றாங்களோ ரவுடிகள் இவங்க எல்லாம் எவ்வளவு அனுப்பி வைக்கப்படுறாங்க மாதிரி பேசியிருக்காரு அது மாதிரி மக்களுடைய நிலங்களை அபகரித்தவங்க மக்களுக்கு தொந்தரவு கொடுக்குறவங்க ரவுடீசரம் பண்றவங்க இவங்க எல்லாம் யமராஜன் அழைச்சிக்குவாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு அவரு அது அவருடைய எப்படி சொல்ல அவர் வந்து நான் ஆதியில நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு அவருக்கு மனுஷன் கிடையாது பரமாத்மாவோட அவதாரம்ங்கிற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கேன் நீங்க நம்புனா நம்புங்க ஏன்னா கீதலா தான் சாமி சொல்றாரு சன்னவி ஆத்மா புதானா விசுவன் பிரகிருதி சுவாமி சம்பவம் சம்பவ தர்மசியா கிளநீர் பாரதாமிகம் சம்பவம் அதாவது எப்போதெல்லாம் தர்மத்தின் குறைவும் அதர்மத்தின் ஏற்படலும் தோன்றுகின்றன அப்பெல்லாம் நான் வரைங்க அதர்ம இப்பெல்லாம் ஓகேதான் அப்ப நான் என்ன வந்து நான் அவதரித்துக் கொள்கிறேன் அதாவது மனித உருவத்துல வரையிறார் இதுல வந்து பாவ செயல்புரியும் துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் ஒவ்வொரு யுகந்தோறும் வரையினர் கழிக்கும் இது சாமி வந்து அவதரிக்கக்கூடிய காலம் இது கழிவன் வந்து இருந்து சங்கு சக்கராயத்தோட அப்படி பொத்துக்கிட்டு குதிக்க மாட்டாரு வெள்ள குதிரையில எல்லாம் வர வாழ எடுத்துட்டு வருவாருங்கறதெல்லாம் சும்மா நீங்களா இவங்கள யூகித்த யூகித்து சொல்றது அப்படி கிடையாது என் சொல்றாரு பதி எலும்பி களி அழிக்க மறைபொருளாய் நான் வருவேன் செடிக்கு கொடுத்தவனை செவி திருத்தி குற்றம் கேட்பேன் வல்லரக்கன் கோட்டையிலே வடிவடுத்தேன் என் மகனை யாராருக்கும் புத்தி சொல்லி அழிக்க வந்தேன் கழிவுத்தன் பெருமாள் சொல்றாரு திருப்பி எலும்பி சாமி குட்டிங்கள பெருமாள் அது பெருமாள் சொல்றாரு மறைபொருளா வருவேன் இந்த களி அழிக்க எங்கும் இருக்கிறேன் ஏக பரம்புரலா இருந்து நான் எங்கும் இருந்து இந்த களியை அழிப்பான்னு அப்போ சாமி இந்த ரூபத்துலதான் வருவாரு இந்த களிப்பயில்கள் அழிக்கிறது அதனாலதான் நம்ம இன்னைக்கு ரவுடிகள் எல்லாம் இன்னைக்கு துப்பாக்கி எல்லாம் குடுத்து அவன் வாழ ஆயுதத்தை குடுத்துட்டு சாமியை எங்களை விட்டுருங்க ஐயான்னு கால உள்றான் சாதாரண மனிதர்களால இவ்வளவு இவ்வளவு முடியுமா சாதாரண மனிதர்களால இவ்வளவு செய்ய முடியுமா அப்புறம் இது வந்து இறைவன் அவதரிக்கக்கூடிய காலம் இறைவன் இறைவன் அந்த ரூபத்துல வருவான் புரியுதா உங்களுக்கு அதனால அவரு துணிஞ்சு சொல்றாரு பேசுறாரு அவர் மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரத்துல இதை பேசி இருக்கிறார் இந்த விஷயத்த உத்தரப்பிரதேசம் அமைதியா இருக்குதுங்க ரவுடிகள் தொல்லை இல்ல அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லி சொல்லிருக்கிறாரு அதையா நம்ம சொல்லிக்கிட்டு அப்புறம் அதாவது இது வந்து ஒரு எப்படி சொல்ல ஒரு இது வந்து இரவன் ஏற்கனவே முன்கூட்டியே சொன்னதுதான் இந்த களி முத்தின காலத்துல நான் வருவேன் எம்பரமா சொல்றாரு யாரு ஆஞ்சநேயர் அனுப்புவாரா அனுப்புவாராம் சாமி சொல்றாரு நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நானே சொல் முதல் சாமி என்ன சொல்றாருன்னா முறை தப்பி ஆண்ட முகடன் வெறுணிசன் குறை நோவு கொண்டு கூடியிருப்பான் உன்காலம் அதிலே சில பேர் அரசு பதவி உனக்கு எனக்கெனவே விதியை அறியாமல் வெட்டி கொண்டே மாழ்வான் நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயச்சி கோட்டிசை என்று கோமகனே உண்காலங்க சாமி அதாவது இந்த மனிதர்களுடைய இந்த இவனுடைய ஆட்சியில் இந்த மன இந்த மக்களாட்சிங்கிற பொருள் நடத்துறாங்களா இந்த கொள்ள இந்த இந்த கூட்டம் சிலர் நல்லவங்களும் இருக்காங்க இந்த கொள்ளையடிக்கிற கூட்டம் இந்த கும்பல் எல்லாம் இவர்கள் வந்து குறைநோவு கொண்டு கூடியிருப்பான்னு பதவியில இருக்கும்போது இவனுக்கு உயிர் போயிருமா நிறைய பேருக்கு அப்ப அவன் போன உடனே போன உடனே அடுத்த வந்துட்டு எனக்கு பதவி உனக்குன்னு ஒருத்தையும் போட்டி போட்டு அடிச்சுக்கு அந்த மாதிரி காலம் வரும் வந்துச்சா இல்லையா அந்த நான் அனுமன் என்னுடைய தூதனை நான் அனுப்புவேன் அவன் போய் வந்து சீர்படுத்துவான் எது என்ன பண்ணுவானா சீர்படுத்துவான் அந்த பாரத தேசத்தாமி நாட்டில் ஒரு நிமன் நல்லவனை நாணயச்சி கோட்டி செய்ய பேர் கோமகனி இப்ப இப்ப நீ யோகிய வந்து நீங்க அனுமனுடைய அவதாரமா கூட எடுத்துக்கலாம் இல்ல மகாஷ்ணுடைய அவதாரமா கூட நான் எடுத்துக்கலாம் ஏன்னா இதுக்கு வந்து உதாரணங்கள் நிறைய சொல்லப்படுது இது இறைவன் வரக்கூடிய காலம் புரியுதா உங்களுக்கு அதான் சாமி சொன்னாரு இறப்ப வடிவா இருந்து கழிதனையும் பரபிரம்மே நின்று பக்தி சோதித்தேன் நாம் எங்கும் இருந்து எரிப்போம் கழிதனையும் சங்கில் தான் இறந்து வளர்ப்பேன் அன்போனாரு சாது கலைனா எப்படியாது சங்கில் இறந்து கூட நான் என் பிள்ளைகள் காப்பாத்துவேங்கிறாரு ஆனால் எங்கும் பரபிரம்மான் நின்று நான் கலியை அழிப்பேங்கிறாரு இறைவன் வந்து தான் வருவான் இப்படி தான் வருவான் யாண்டி கோலத்துல வந்திருக்காரு அற்புதமா ஆட்சி பண்றாரு எவ்வளவு சிறப்புங்க ஆமா எவ்வளவு முகத்தை பாருங்க எவ்வளவு தேஜஸ் இறைவனை கடவுளை பார்த்த மாதிரி இருக்குங்க கடவுளை அப்படிதான் வருவாருங்க நீங்க நம்புனா நம்புங்க நம்பலன்னா போங்க நான் நம்புறேன் எங்க ஐயா யோகி ஆதித்யநாத் அவர் ஒரு பரபிரம்மம் அவர் பரமாத்மா சாயெல்லாம் நான் நம்புறேன் உங்களுக்கு கண்ணுக்கு பரமாத்மா தெரிகிறாரு உங்களுக்கு எப்படி தெரியாருன்னு எனக்கு தெரியாது இதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்கலாம் அதாவது இந்த கலினிசன் மன்னன் வந்து அன்னைக்கு எம்பருமா நாராயணன் வந்து கலியனை சோதிக்கிறதுக்கு படுத்து வந்தாரு பெருமாள் வந்து அப்ப கலினிசனுடைய படைகள் வந்து எம்பருமா நாராயணன் வந்து புடிச்சு போறான் அப்போ ஆண்டி இதே யோகி ஆதித்யா காவி காவியுடையில தான் பெருமாள் வந்து ஆண்டி குளத்துல வந்தாரு அவனு சோதிக்க அப்ப குதிரை குதிரை காலில கட்டி சாமி இழுத்துட்டு போறாங்க போய் அங்க வந்து சோதிக்கிறான் இப்ப மன்னன் வந்து சரி நீங்க நாராயணன் கடவுள்னு சொல்றாங்களாடா நீ கடவுள் சொல்றாங்களா இப்போ நான் மூணு சோதனை பண்ண போறேன் நீ அதை ஜெயிச்சுட்டா நீ கடவுள் அப்படிங்கிறான் யாரு கலிநிசம் பண்ண ஏன்னா அவனுக்கு மனசெல்லாம் தெரியறாரு அப்ப ஒரு புலிய புடிச்சு வராங்க ஒரு ஒரே கூண்டுல சாமியை உட்கார வைக்கிறாங்க புலியையும் அதே கூண்டுல அடைக்கிறாங்க பெரிய கூண்டு அப்ப சுத்தி நின்ன நீச குளங்கள் அதாவது இன்னைக்கு இருக்கிற கடவுள் மறுப்பு கொள்கை இவன் எல்லாம் கைத்தட்டி பாரு சாமின்னு சொன்னாங்க கள்ள சாமி இப்ப இவனை கடிச்சு திங்க போகுது அப்படின்னு சொல்லி அவனுக்கு எல்லாம் சிரிக்கிறான் கைத்தட்டி கூட்டமே கூடி நின்று வேடிக்கை பக்கத்து புளிய புளியையும் ஒரே கூண்டுல அடைச்சாச்சு சாமிய பெருமாளை இதே யோகி அதினத்த ரூபத்துலதான் அவரும் வந்திருந்தாரு உடையில சன்னியாசி குலத்துல பெருமாள் வந்து அப்ப வந்திருக்க இறைவன்கிறது புலிக்கு தெரியுது அப்பதான் சாமி சொல்றாரு நாட்டுக்கு அறிவிதி நான் நாராயணன் நான் பச்சி பறவை பலஜீவ செந்துக்களை நிச்சயமாய் படைத்த நீல வண்ண நாதனும் நான் மண்ணேலும் அழந்த மாய பெருமாளும் நான் விண்ணேலும் அழந்த விஷ்ணு திருவுளம் நான் ஏகம் படைத்தவன் நான் எங்கும் நிறைந்தவன் நான் ஆக பொருள் ஒன்றும் அடக்கம் ஒன்றானதினால் நாகக் கடல் துயின்ற நாகமணி நான் அல்லவோ ஜீவ செந்துக்கெல்லாம் ஜீவனும் நான் அல்லவோ அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருந்த இந்த நீச கடல் கூட்டத்தை கூடத்தை காட்டுறாரு நீசனெல்லாம் இணையறாது இருந்தால் மின் நிலத்தில் நான் படைத்த மிருகம் அறியாதன்னாரு பெருமாள் என்ன பண்ணிச்சு புலியே சுத்தி வருது ஒரு சுத்தி அவர் பாதத்தை வணங்குது மணங்கி ஒரு காலையில படுத்துக்குச்சு அப்ப சாமி சொல்றாரு இன் நீசன் நீசனா பாவி இந்த சுத்தி நிக்கிற கூட்டம் அந்த நீசன் இந்த கைத்தறி சிரிக்கிறா பாரு இந்த பாவிகள் என்னை அறிய முடியாது ஆனால் நான் படைத்த மிருகம் என்ன அறியுங்கிறார் அவனுக்கு நாராயணனா காட்சி கொடுக்குறாரு புலிக்கு புலி என்ன பிடிச்சி காலில் படுத்துக்கிச்சு சாமி கால்ல அப்போ அன்னைக்கு இறைவன் அந்த கோலத்துல தான் வந்தான் புரியுதா உங்களுக்கு அப்ப ஏன் இன்னைக்கு இந்த கோலத்துல வந்திருக்க கூடாது அதே கோலத்துலதான் அயோகி வந்திருக்கிறாரு அதான் சொல்றார்லாம் மன்னேலம் நடந்தா மாய பெருமாளுமான்னு விண்ணேல மணந்தா விஷ்ண திருவிழான்னு இருக்கிறாரு ஆனா இறையில பருமாள் உலகத்தை அளந்தார் இல்ல சக்கரவர்த்தி மூணாவது அடி கேட்டதுக்கு தலை குடுத்தா பாதாளத்துல தள்ளுநர்ல பெருமாளு அதே வாமன் அவதாரம் மாதிரியே இருக்காரு பாருங்க சாமி அப்போ இதெல்லாம் பெருமாளுடைய அவதாரங்க அதனால இறவன் இப்படித்தான் வருவான் அதனால இறையாட்சில மக்கள் நல்லாதான் இருப்பாங்க அதனால இது உலகம் புள்ள இறையாட்சி வரும் அதான் சாமி சொல்றாரு பதி எலும்பி கலிகளுக்கு மறைப்பொருளாய் நான் வருவேன் குதிரையில எல்லாம் வரமாட்டாரு வெள்ள குதிரையில வாழ்க்கத்துல வரமாட்டாரு களி வந்து வாழாயுதத்துக்காக போட மாட்டான் மற்ற பிறவிகள்ல வந்து துரியோதனா வந்தா வந்தா இதெல்லாம் மனு சொருப ஒரு உருவத்துல வந்தா களியனாக வரும் பொழுது அவன் மாய்மலை எண்ணங்களாக வந்துட்டான் எல்லா இதையும் இருக்கான் அததான் சாமி சொன்னாரு பரபிரமாய் நின்று பக்தி சோதித்தே நாமங்கிறாரு எங்கும் இருந்து எரிப்போம் கழிதனையும் எரிச்சிருவர் கழிய இப்ப நீங்க இந்த பிறகுல திருந்தியப்பா நாராயணா என்ன முக்தி மோட்சத்துக்கு எடுத்துக்கப்பா நீங்க வேண்டினீங்கன்னா இறப்புக்கு அப்புறம் ஆத்மா முக்திக்கு போயிடும் இல்லையா நரகந்தான் அதைதான் சொன்னாரு பக்தி பக்தி சோதித்தே பல நாளும் காத்திருந்த வித்திகன் என வந்து வேண்டார் மேல் வீடுல இருந்து மேல் வீடுன்னா என்ன உண்மையான வீடு நமக்கு எங்க இருக்கு பூமியில கிடையாது மேல வைங்குண்ட இருக்கு மேல் வீடிலிருந்து செத்திறந்து தீநரக சீல் குட்டியில அடைக்க கொத்தி இருந்த புழுக்கல இருந்து கொஞ்சம் தீரக சீல்குட்டில இருந்து ஆத்மாவை கொண்டு அடைச்சு ஒரு குழு ஒரு ஆத்மாவுக்கு இறப்புக்கு ஒரு உடல் போனோம் கொண்டு கொடுக்கப்பட்டு நேரம் நேரம் எங்க கொண்டு போல நரகத்துக்கு கொண்டு செல்லப்படுமா புழு கொஞ்சம் இடத்துல தூக்கி போட்டுருவாங்க அதனால மனித பிறவிங்கிறது வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க இந்த பிறவில வந்து நீங்க பூமியில சம்பாதிக்க சொத்தெல்லாம் எல்லாம் உங்களுக்கு கூட இல்லை அதான் சொன்னா ஆடு மாடு தேடினும் ஆணை செய்யணும்னு தேடினும் ஓடி வாசி தேடினும் குறுக்கவிடி ஓடிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்டைக்கு உதவி தர்மம் நீங்க சாண தர்மம் செய்யறதுதான் உங்களுக்கு பின்னாடி வரப்போகுது நீங்க சேர்த்து வைக்கிற பணக்கு மூட்டையோ இதெல்லாம் மரவ எது சொத்து பத்து எதுவுமே பாவ மூட்டை அதான் சொன்னா பொண்ணைத்தான் தேடி அறம் செய்யாமல் பொன்றின் வருங்கிறான் இதெல்லாம் பொண்ணை ஒரு பொன் பொருள் தேடுறது சம்பாதிக்கிறது செஞ்சு அவனுடைய அவனுடைய உண்டான வழிங்கிறார் தவத்தை செய்து உங்கள் சராசரத்தை தேடுங்க என் மக்களை நிறையாராயணன் அடிக்கடிக்கு வைக்கிறான் ஏத்திட்டு இருக்கான் குடிக்க கஞ்சி எல்லாம் ஏழைகள் கஷ்டப்படுறான் ஒரு மருந்து மாத்திரை இன்னைக்கு இன்னைக்கு புற்று நோயாளிகள் எல்லாம் பாருங்க போய் மருத்துவமனை பாருங்க ஒரு ஊசி போட முடியல அவங்களால அந்த ஹீமோன் சொல்லப்படுற ஒரு ஊசி அந்த ஒரு ஊசி விலை முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வருது அதை வந்து அதை ஊசி போடுறதுக்கு அவங்க கடன் ஒவ்வொரு பக்கமும் கடன் வாங்கி சொத்தை வித்து நிக்குது ஊசி போட்டு அவங்க இருக்காங்க எத்தனை குடும்பம் இருக்கு தெரியுமாங்க கஷ்டப்படுறாங்க ஆனா இவனுக்கு என்னன்னா கோடி கணக்குல மூட்டை பின வரையில பணத்தை வச்சுக்கிட்டு படுத்து கிடக்கான காவலுக்கு இதெல்லாம் பாவம் மூட்டை இவனுக்கெல்லாம் தர்மம் செஞ்சானுங்கன்னா தப்பிச்சானுங்க இல்லன்னா இவனுக்கெல்லாம் பெரிய ஆக்கினே இருக்குது அதான் காமிச்சனாரு பாவி அவன் சத்து பசுபமாயி போனாலும் ஆவி கண்டு ஆக்கினாங்க ஆவிக்கு ஆக்கினை உண்டு தப்பிக்க ஒரே வழி தருமம் எவ்வளவு தர்மம் செய்யும் அந்த அளவுக்கு உனக்கு வந்து பெரிய புண்ணியம் இருக்கு பலன் இருக்குங்க

ஒரு புற்றுநோய் ஒருத்தருக்கு வந்துட்டா ஆறு டைம் ஹீமோ கொடுக்கணும்னு சொல்லுவாங்க அந்த ஆறு டைம் அந்த ஊசி அந்த மருந்து குடுக்கறதுக்கு அவங்க என்னென்னலாம் வைக்கிறாங்க தெரியுமா காதுல கிடக்குற கம்மல் மூக்குத்தி பச்சை பிள்ளைங்க கிடக்க கால கிடக்குற கொலுசு முத கொண்டு வித்து எவ்ளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா கேட்டா இவனுக்கு என்ன சொல்ல விடுங்க மத்த மண்ணலி போடுங்க என்ன கொண்டு போற போறானுங்களும் தெரியல என்னமோ உலகம் என்ன என்னமோ போகும்போது பூமியை சேத்து தூக்கிட்டு போற மாதிரி பேசுறாங்க சாமி சொன்னாரு எவரெவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் இந்த முக்கால் அடிக்குள்ளதான செய்யுன்னாரு பெருமாளோட பாதத்துக்கு முக்கால் அடிதான்டா அந்த பூமி நீ இங்க உட்கார்ந்துகிட்ட நீ ராஜா மந்திரி எம்எல்ஏ எல் ஏ சி எம் பி எம் என்ன சொல்லு உம் பெருமாளோட முக்கால் அடி உம் கேப்பாரு உன் கூட படைகள் இங்கே யாரு உங்களுக்கு துப்பாக்கின்னா உங்களுக்கு கூட்டிட்டு போகும்போது சாமி கேப்பாரா நியாயம் கேக்கும்போது உம் உன் கூட படைகள் இங்கே உன் வேலை வேலைய ஆட்களைங்கன்னு கேப்பாராம் பூமியில வந்து உனக்கு துப்பாக்கியில் பாதுகாப்பு வந்தாங்கல்ல அவங்கள இப்ப எங்கப்பா போனாங்கன்னு கேப்பாங்களா உனக்கு ஆட்சி அதிகாரி இருக்க வரைக்கும் ஆணவ அகங்காரம் எல்லாம் சாமி அதான் சொல்றாரு காப்பு கட்டி வைத்த மகன் கனபவுசி எண்ணிக்கிறான் மாயன் நான் இருக்க மனம் போல நடக்கின்றான் அவன் பட்டம் தண்ணி அவர்களை போற சிறை வைத்துடுவானுங்க யாரு இந்த ஆட்சியாளர்கள் சொல்றாரு அம்பலத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் உயர் பதவியில் இருக்கவங்களையும் ஆட்சியாளர்கள் சொல்றாரு சாமி ஆணவப்படாத மாய நான் எல்லாம் பாத்துட்டு இருக்கேன் காயக்காரன் மாய சித்தம் நான் உங்கள் கண் காணப்பரிவழியோன் அவரவர்கள் செய்யும் குற்றம் உங்கள் ஆண்டி நான் அறிவிட்டேன் பாத்துட்டு இருக்கேன் அப்பாவுக்கு மறைவ எதுவும் எங்க அப்பனுக்கு எங்க அப்பா ஏக பரம்பொருள் அவனுக்கு மறைவா எதுவுமே கிடையாது சொல்லுவான் எங்க அப்பேன் நாலு வேத மதிலும் நான் வருவேன் மாயமிட்டு வேஷம் விட்டு சுட்டுவேன் கண்டிரினி இனத்துக்கு இனங்கள் இருப்பேன் நான் சுவாமி என்று வேறு ஆரோவன் எண்ணம் அய்யாத இதான் கீதல் சொன்னார் ஏ எதமா பிரபஞ்சம் தாம்சதி பஞ்சாமிகம் அம்ம வருத்தமனது மனுத்திய பாரத சொன்னார் உலகில இந்த உலகத்துல எந்த மனிதர்கள் என்னை எவ்விதம் வழிபடுகிறார்களோ நானும் அவர்களை அதற்கேற்ப வணங்குகிறேன் அருள் புரிகிறேன் ஏனெனில் உலகில் எல்லா மனிதர்களும் பல்வேறு என்னை வணங்குகிறார்கள் அதான் சொல்ல நாலு வேதம் பதிலும் நான் ஒரு மாயமிட்டு நாலு வேதத்தில் அறியத்தக்கவன் நான் புனிதமானவன் நான் ஓங்காரம் நான் சாமி எதிர் வேதங்கள் நான்காரு அதே காரணம் மாசம் கண்களுக்கு புலப்படாத மறைபுறான் ஆனால் நீங்கள் ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய குற்றம் எனக்கு தெரியும் எமே காலம் தூதம் மாமரளி மூவருந்து உங்களுடைய ஆத்மாவை பிடித்த சிங்காசனத்துக்கு முன்னாடிதான் தீர்ப்பு கொண்டு நிறுத்துவாடா மாட்டிக்கிடாதீங்க பயில்களா தப்பு பண்ணாதீங்கன்னு சொல்றாரு யாருக்கு ஆட்சியாளர்களுக்கு அதிகாரிகள்ல இருந்து உயர் உயர்வர்களுக்கு கணக்கு கணக்கர்கள் நிரந்தரமே அந்த நிரந்தரம் சாமி அம்பலத்து கணக்கர்களை நீங்கள் அறியவில்லை சொல்றாரு அம்பலத்து கணக்கர்களே நீங்கள் அறியவில்லை என்பீர்களே சொல்லாரு சொல்றாரு நாட்டு கணக்கெடுத்து நான் தீர்ப்பு செய்யுகைகள் என் மக்கா சீசர்களை எடுத்து எழுதி சொல்வீர்கள் அம்பலத்து கணக்களி கணக்கர்களை நீங்கள் அறியவில்லை என்பீர்களே விடுவாரா அம்பலத்துல அம்பலத்திற்க தப்பு தப்பு பண்ணும்போது உயர் பதவியில இருக்கவன் ஆட்சி அதிகாரம் கையில் வச்சிருக்கவன் தப்பு பண்ணும்போது ஆர்வம் வந்துடும் நம்மள யாரும் தண்டிக்க முடியாது நம்மளை கேட்க ஆளே கிடையாது நினைப்பானா அதான் சொல்றாரு அம்பலத்து கணக்கிழங்க அறியவில்லை உங்க கணக்கலாம் எங்கிட்ட இருக்கடா எம கொடுத்து சொல்லுவாரு நிறுத்துவான் அவங்களுக்கு என்ன பண்ணுவேன் சாமி சொல்றாரு அவங்களுக்கு என்ன பண்ணுவாரா முன்கணக்கும் முதற்கணக்கு நான்கோ எடுத்து கணக்கை எரிந்து விட்டேன் துரத்தி விட்டேன் வாழும் பள்ளி மேல வாசல் ஒன்றை அடைத்து விட்டேன் பட்டம் கையறுத்து அவர்களை சிறை வைத்துடன் எங்க நரகத்துல ஆத்மா எப்படி பூமியில உங்களுக்கு உடல் தாய் உடல்ல உங்களுக்கு உடல் கொடுக்கப்படும் உடல் இருந்து ஆத்மா அனுப்புறாரோ கருமனை அனுபவிக்க அதே போல இந்த ஆத்மா வெளியே வந்தோடனே நரகத்துக்கு போகும்போது ஒரு சீல் கூடு கொடுக்கப்படுது உடல் நீங்க வெளியே அந்த ஆத்மா வெளியே வந்தோடனே இதுக்கு ஒரு உடல் கொடுக்கப்படும் நல்லா புரிஞ்சுக்கோங்க அதுக்குதான் நாள் கிடக்கு இருக்கு அது அது அந்த உடல் நரகத்துக்கு எடுத்து செல்லப்படுது அந்த ஆத்மா அந்த உடல் அடைக்கும் நரகத்துக்கு கொண்டு போகப்படும் அதனால நீ கூட உன் எதுவும் வராது நீ கோ சேத்துக்கு சொத்து வருமா வராது உன் கூட படை பலைகள் வரும் பட படை பலங்கள் வருமா வராது நாற்பதாயிரம் டி ஷர்ட் எல்லாம் வராதா நாற்பதாயிரம் டி ஷர்ட் எல்லாம் வராதுங்க ஒன்னையாள் கூடி வாட்ச் ஓமனம் கூட வராதுங்க

எலக்ட்ரானிக் சைக்கிள் ஓட்டுறது சரி அது சரி நமசிவாயா சிவாய திருச்சி திருமணம் வைக்கிற ஐயா பாத்துக்கோங்க நன்றி